ஆந்திர மாநிலத்துல ஒரு கிராமத்துல நிறைய பேர் இந்த கிட்னில இருக்கக்கூடிய ஸ்டோனை லைவா நம்ம முன்னாடியே எடுத்து தந்துருவாங்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம். அல்லது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா இது ஒரு ஆச்சரியமான ஒண்ணா இருக்கும். இது ஒரு பிரபலமான ஒரு இடம். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துக்கு போறாங்க. குறிப்பா நம்ம தமிழ் மக்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். காரணம், ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு இந்த வில்லேஜ். கிட்னில இருந்து எடுக்கக்கூடிய இந்த ஸ்டோன் உண்மையாலுமே கிட்னில இருந்து தான் வருதா இல்ல வேற எங்கேயாவது இருந்து வருதா அப்படிங்கிறத லைவா நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறோம்.
கொஞ்ச நேரத்திலேயே கூரான கற்களை வயிற்றுல வச்சு தேய்ச்சா எவ்வளோ வலி இருக்குமோ அந்த வலியோட என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. என் வயிற்றுக்குள்ள இருந்து எவ்வளோ கற்களை எடுத்து பேப்பரில் கொட்ட ஆரம்பிச்சாங்க. என்னை அறியாம எனக்கு கிட்னி ஸ்டோனே இல்லாம என் கிட்னில இருந்து எப்படி இவ்வளோ கற்கள் வந்ததுன்னு ஒரே குழப்பத்துல இருந்தேன். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த அம்மாவோட இடது கையால இடுப்புல இருந்து எதையோ எடுப்பாங்க. நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், இடது கையில் இருக்கக்கூடிய அந்த பொருள் வலது கைக்கு மாறுறதை பார்க்கலாம். இடது கையில் இருக்கக்கூடிய அந்த பொருள் வலது கைக்கு மாறினதும் வலது கையில நுனி விரலால் அந்த பொருளோட சேர்த்து வெண்ணெயையும் சிகப்பு திருநீரையும் சேர்த்து நம்மளோட இடுப்பு பகுதியில தேய்ச்சி விடுறத பார்க்கலாம்.